Hello friends, welcome to Pavithra Lifestyle. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் தேங்காய் பால் சாதம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு வெஜிடேரியனாக இருந்தால் பன்னீர், மஷ்ரூம் அதெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். நான் வெஜிடேரியன்ஸ்க்கு mutton gravy, chicken gravy, prawn இந்த மாதிரி எது வேணாலும் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பாஸ்மதி அரிசியை தேங்காய் பால் எடுத்து அதில் ஊற வைக்கணும். ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கோங்க. குக்கரில் ஆயில் கம்மியாக யூஸ் பண்ணுங்கள், ஏன்னா தேங்காய் பால்லேருந்து எண்ணெய் ரிலீஸ் ஆகும். அதனால ரெண்டு டீஸ்பூன் ஆயில், ஒரு டீஸ்பூன் கீ ஆட் பண்ணிவிட்டு ஹோல் ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே மூணு பச்சை மிளகாய் லைட்டாக கலந்து விட்டால் மட்டும் போதும். ஆனியன் வந்து கலர் சேஞ்ச் ஆகாமல் பார்த்துக்கணும். ஜஸ்ட் டிரான்ஸ்பரண்ட்டாக ஆனதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதை ஆட் பண்ணிக்கலாம். அதை ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஒன் மினிட் சாட்டே பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி ஊற வச்சு வச்சுருக்கிற அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு அதையும் ஆட் பண்ணிவிட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கனை ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வரும். உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு குக்கர் க்ளோஸ் பண்ணதும் ஆவி வந்ததும் சிம்மில் லெவன் மினிட்ஸ் வச்சு எடுத்திங்கன்னா நம்மளோட டேஸ்டான தேங்காய் பால் சாதம் ரெடி ஆகிடும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது செய்கிறதுக்கு ஒரு hardly fifteen to twenty minutes இருந்தாலே போதும். நல்ல உதிரி உதிரியான தேங்காய் பால் சாதம் ரெடி ஆகிடும். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Bye bye.